வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, கந்தனுண்டு கவலை இல்லை. அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. நாளைய தினம் நம்ம இத்தனை நாள் ஆவலோடு எதிர்பார்த்துட்டு இருந்த தைப்பூச திருநாள் இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் பதினோராம் தேதி நாளைய தினம் செவ்வாய்க்கிழமையில சேர்ந்து வருவது அப்படிங்கிறது நமக்கெல்லாம் கிடைத்திருக்கக்கூடிய மிக அற்புதமான வாய்ப்பு. ஏற்கனவே நாளைய தினம் நாம் செய்ய வேண்டிய விஷயங்கள்லாம் என்னென்ன அப்படிங்கிறத ஒன்று ஒன்றுத்தையும் தனியாக பிரித்து பிரித்து நேத்தே பல பதிவுகள் நான் தந்திருக்கேன். அதை பார்க்காதவங்க நம்முடைய சேனலில் போயிட்டு நேற்று நான் கொடுத்துருக்கக்கூடிய பதிவுகள்லாம் பாருங்க. அதில் உங்களுக்கு என்ன செய்ய முடியுமோ அதை நீங்கள் செய்யுங்க. ஏன்னா நாளைய தினம் அப்படிங்கிறது வருடத்தில் ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய நாள். அதை நாம் தவற விட்டால் மேலும் நம்ம ஒரு வருடம் காத்திருக்கணும் இந்த நாள் திரும்ப வருவதற்கு. அதனால உங்களால என்ன செய்ய முடியுமோ, உங்களால என்ன வாங்க முடியுமோ, உங்களால எதை பின்பற்ற முடியுமோ அதை மட்டும் நீங்கள் பின்பற்றினாலே போதும். உண்மையான பக்தி எங்கு இருக்கிறதோ அங்கு வந்து முருகன் ஓட அருள் நிச்சயமாக இருக்கும். நாளை தைப்பூசம் மட்டும் இல்லாமல் மிக முக்கியமான ஒரு நாள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வடலூர் ராமலிங்க அடிகளாரின் ஜோதி தரிசனமும் நாளைய தினம் நிகழ்கிறது. ஜீவகாருண்யத்தை இந்த உலகிற்கு உணர்த்திய ராமலிங்க அடிகளாரை வந்து நாளை நாம் நினைவு கூர்ந்து அவர் வற்புறுத்திய அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை, அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அப்படிங்கிற அந்த கருத்துக்கு நம்ம அனைவரும் முக்கியத்துவம் தரணுங்க. நாளை நம்ம முருகனை வழிபடும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சகல விதமான பிரச்சனைகளும் தீருங்க. குறிப்பாக குழந்தை பேறு வேண்டும், திருமண வரம் வேண்டும், கடன் தீர வேண்டும், நோய் தீர வேண்டும், எதிரி தொல்லை தீர வேண்டும், வழக்குகளிலிருந்து விடுபட வேண்டும், உறவுகள் இருக்கக்கூடிய சிக்கல் தீர வேண்டும், பிள்ளைகள் நன்றாக படிக்க வேண்டும், தொழில் முன்னேற்றம் அடைய வேண்டும், இப்படி பலதரப்பட்ட பிரச்சனைகளை நீக்குமாறு நாம் முருக கடவுளை நாளைய தினம் அனைவரும் வழிபாடு செய்யலாங்க. அவங்க அவங்களுடைய நேர்த்தி கடனை நாளைய தினம் நாம் வந்து முருகருக்கு செலுத்தலாம். அதன் மூலம் முருகனுடைய அருள் நிச்சயமாக கிடைக்கும். இப்போ விரதம் இருக்க முடியாதவர்கள் நாங்க என்ன செய்யறது, முருகனுடைய அருள் நமக்கு கிடைக்காதா அப்படிங்கிற எந்தவித அச்சமும் நீங்க தேவைப்பட தேவையில்லை. ஏன்னு கேட்டீங்கன்னா வீட்டில் இருந்தபடியே நம்ம முருகரை நாளைய தினம் முழுவதும் ஓம் சரவண பவ அப்படிங்கிற அந்த ஒரு நாமத்தை உச்சரிக்கும் பொழுது நிச்சயமாக கிடைக்கும். நாளைய தினம் நாம் நம் வீடுகளில் வாங்க வேண்டிய ஆறு முக்கியமான பொருட்கள், முருகனுக்கு பிடித்த பொருட்கள் என்ன அப்படிங்கிறத இப்ப பார்க்கலாம். முதல் முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கு தாங்க. சுப்பிரமணியனுக்கு மிஞ்சிய கடவுளும் இல்லை, சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படி சுக்கு வந்து நம்ம உடம்பில் இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளையும் சரி செய்கிறதோ அதே போலவே நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் சுக்கு சரி செய்யும். சில பேர் இதை நம்புவாங்க, சில பேர் வந்து நம்ப மாட்டாங்க. நம்புகிறவர்களுக்கு இது நிச்சயமாக ஒரு வியப்பூட்டும் பலனை தருங்க. நாளைய தினம் நீங்க செய்யக்கூடிய வழிபாட்டில் இந்த சுக்கை பல வகையில நீங்க பயன்படுத்தலாம்.
அதை வந்து எப்படிலாம் பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத மற்றொரு பதிவாக நான் உங்களுக்கு இன்னைக்கு தரேன். அதையும் நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். ஆகையால் நீங்கள் வந்து நாளைக்கு ஃப்ரெஷ்ஷான சுக்கு ஒரு ஐம்பது கிராம் உங்கள் அருகில் இருக்கக்கூடிய கடைகளில் வாங்கி உங்கள் பூஜை அறையில் வச்சுட்டு முருகன் படத்திற்கு முன்பு இதை வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பயன்படுத்துங்கங்க. இரண்டாவது முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகனுடைய வேல். இந்த வேலை வீட்டில் வாங்கி வச்சு வழிபாடு செய்யலாமா வேண்டாமா அப்படிங்கிறத பல பேர் சந்தேகமாக கமெண்ட் செக்ஷனில் கேட்குறீங்க. கைக்கு அடக்கமான, அதாவது நம்மளுடைய விரல் நீளத்திற்கு இருக்கக்கூடிய வேலை வாங்கி வைப்பதில் எந்தவித பிரச்சனையும் இல்லைங்க. நீங்கள் மிகப்பெரிய வேல்லாம் வாங்கி வச்சிங்கன்னா, ரெண்டு அடி மூணு அடி அந்த அளவில் நீங்கள் வாங்கி வச்சிங்கன்னா தான் நீங்கள் வந்து அதற்கு தனியாக பூஜைகள், ஏன்னா வேல் வழிபாடு அப்படிங்கிறத செய்யணும். இன்ற அளவும் கூட நிறைய கோவில்களில் மூலவர் சந்நிதியில வேலை மட்டுமே வைத்து வழிபாடு நடத்தப்படுகிறது. நமக்கு வரக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளையும் நொடி பொழுதில் களையக்கூடியது இந்த வேல் வழிபாடு மற்றும் வேர் வேல்மாறல் பாராயணம். எங்க வீட்டுல வேலே இல்லைங்க அப்படிங்கிறவங்க நாளை நீங்க இதை இந்த சைஸ் சின்ன சைஸ் வேல் வந்து நீங்க தாராளமாக வாங்கி வைக்கலாம். பித்தளையோ வெள்ளியோ அந்த பொருட்களால் ஆன வேலை நீங்க வாங்கி வைத்து தாராளமாக வழிபாடு செய்யலாங்க. அடுத்ததாக மூன்றாவது பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மயிலிறகு. மயிலிறகு இப்போ நம்ம சொன்ன பொருட்கள்ல ஏற்கனவே இதெல்லாம் எங்கள் வீட்டில் இருக்குது அப்படின்னா ரொம்ப சந்தோஷம், நீங்கள் புதிதாக வாங்க வேண்டியதில்லை. இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நாளை தினத்தை ஒரு நல்ல வாய்ப்பாக கருதி இந்த பொருள்களை நீங்கள் தாராளமாக வாங்கலாங்க. மயிலிறகு பொதுவாகவே நம்முடைய வீட்டு பூஜை அறையில இருப்பது அப்படிங்கிறது வாஸ்து தோஷங்களை நீக்கும், நமக்கும் ஒரு பாதுகாப்பை அளிக்கும். ஏன்னா மயில் அப்படிங்கிறது முருகனுடைய வாகனமாக இருக்குது. இதை வந்து எல்லா முருகர் கோவில் அருகில் இருக்கக்கூடிய கடைகளில் பார்த்தீங்கன்னா இந்த மயிலிறகு நிச்சயமாக இருக்கும். அதனால் இதை வந்து நீங்கள் வழிபாட்டிற்குரிய பொருளாகவும் நீங்கள் வாங்கி வைக்கலாம், அல்லது அலங்காரத்திற்கு உரிய பொருளாகவும் வாங்கி வைக்கலாம். எந்த வகைக்கோ நாளை தினம் உங்கள் வீட்டில் இல்லைன்னா இதை நீங்கள் வாங்கி வைக்கலாங்க. நான்காவது மிக முக்கியமான ஒரு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவப்பு நிற திரிநூல். நாம் எப்பெல்லாம் நம்மளுடைய சேனலில் சிவப்பு நிற திரி போட்டு தீபம் ஏற்றுங்க அப்படின்னு சொல்கிறப்ப நிறைய பேர் என்கிட்ட அது இல்லையே அது இல்லையே அப்படின்னு சொல்கிறாங்க. எப்பொழுதுமே நம்மளுடைய பூஜை அறையில் ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிறங்களில் திரிநூல் வை வச்சுக்கொள்வது அப்படிங்கிறது நல்லது. வெள்ளை, அப்புறம் முக்கியமாக சிகப்பு, பச்சை, மஞ்சள், இது எல்லாமே நம்ம வச்சுக்கணும். உங்கள் வீட்டில் ஏற்கனவே இந்த திரிநூல் இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லது. இல்லாதவங்க நாளைக்கு இந்த திரிநூலை நீங்கள் வாங்குங்க. ஏன்னா செவ்வாய்க்கிழமையில நம்ம வெற்றிலை தீபம் ஏற்றுவோம், அதுக்கப்புறம் துவரம்பருப்பு தீபம் ஏற்றுவோம், முருகனுக்கு உரிய வேறு சில தீபங்கள்லாம் ஏற்றும் பொழுது செவ்வாய் பகவானுக்கு உரிய நிறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சிவப்பு. அதனால் அவருக்கு உரிய இந்த சிவப்பு நிற திருநூல் போட்டு நம்ம தீபம் ஏற்றுவது நல்லது. எப்படி வியாழக்கிழமை குபேரருக்கு பச்சை நிற திருநூல் போட்டு ஏற்றுறோமோ அதே போலவே செவ்வாய்க்கிழமை சிவப்பு நிற திருநூல் போட்டு ஏற்றும் பொழுது நம்முடைய வேண்டுதல்கள் அப்படிங்கிறது இன்னும் கூடுதலான பலன்களை தரும், விரைவாகவும் பலன்களை தருங்க. ஐந்தாவது மிக முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா துவரம் பருப்பு. செவ்வாய்க்கிழமைகளில் துவரம் பருப்பு அவசியம் நம்ம வாங்கணுங்க. நீங்கள் உங்கள் வீட்டில் தீந்து போச்சு அப்படின்னாலும் அந்த வாங்கக்கூடிய நாள் செவ்வாய்க்கிழமையாக இருப்பதாக பார்த்து வாங்கினீங்கன்னா அந்த செவ்வாய் பகவானோட அருள் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். ஏற்கனவே உங்கள் வீட்டில் இருக்குது அப்படின்னாலும் ஜஸ்ட் ஒரு நூறு கிராம் துவரம் பருப்பை நாளைக்கு வாங்கி உங்கள் பூஜை அறையில் வைங்க, அவ்வளவு நன்மைகள் உங்களுக்கு வந்து சேரும். இந்த துவரம் பருப்பை நாளையே நீங்கள் வந்து பயன்படுத்தவும் செய்யலாம். துவரம் பருப்பை போட்டு சாம்பார், பருப்பு கடையல் அதெல்லாம் நீங்கள் செய்யலாம். அல்லது துவரம் பருப்பு தீபம் நீங்கள் ஏற்றி வழிபாடு செய்யலாம். நல்ல வேலை, நிரந்தர வேலை, பிடித்த வேலை, கை நிறைய சம்பளம், இவை எல்லாம் கிடைப்பதற்கு இந்த துவரை தீப வழிபாடு அப்படிங்கிறது நிச்சயமாக பலன் அளிக்கும். ஆனால் இரண்டு சிறப்பான தீபங்களை ஒரே நேரத்தில் நீங்கள் ஏற்றுவதை தவிர்க்கணும். வெற்றிலை தீபம் வந்து காலையில் ஏற்றுனீங்கன்னா துவரை தீபம் மதிய நேரத்தில் செவ்வாய் ஹோரையில் ஏற்றலாம். இன்னும் ஒரு சிறப்பான தீபம் ஏற்றணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அது இரவு நேரத்தில் வரக்கூடிய செவ்வாய் ஹோரையில் நீங்கள் தாராளமாக ஏற்றலாங்க. ஆறாவது மிக முக்கியமான பொருள் இதை மாதிரி சந்தன வில்லைகள். முருகனை அலங்காரம் செய்யவும் அபிஷேகம் செய்யவும் நாளைக்கு சந்தனம் நமக்கு தேவைப்படும். சுத்தமான சந்தன பொடி எங்கள் வீட்டில் ஏற்கனவே இருக்குது அப்படின்னா சந்தோஷம், நீங்கள் வாங்க வேண்டியதில்லை. இல்லைங்க சந்தனம் எங் நான் பயன்படுத்தினதே இல்லை அப்படிங்கிறவங்க இதை மாதிரி சந்தன வில்லைகள் வாங்கலாம். அப்படி இல்லைன்னா சுத்தமான சந்தன கட்டையோ அல்லது பொடியோ நீங்கள் வாங்கி முருகனுடைய மார்பில் அந்த சந்தனத்தை நாளைக்கு தடவி விட்டு அதற்கு மேல் பொட்டு வைப்பது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. நிறைய அபிஷேகங்கள் நாளைக்கு நம்ம பண்ணுவோம். ஆனால் அதில் சந்தனம் அபிஷேகம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதை தவிர நீங்கள் செவ்வரளி மலர்கள் வாங்கலாம். முருகனுக்கு உரிய இன்னும் அபிஷேக பொருட்கள்லாம் வாங்கணும்னு நினைக்கிறவங்க பன்னீர் வாங்கலாம். அது எல்லாமே நம்மளோட விருப்பம் தான். குங்குமம், சுத்தமான தாழம்பூ குங்குமம் சிவப்பு நிறம் செவ்வாய் பகவானுக்கு உரியது, அதை நீங்கள் வாங்கலாம். ஸோ உங்களுக்கு எது இல்லையோ அதில் ஏதாவது சில பொருள்கள் வாங்கி வைத்து நீங்கள் வழிபாடு பண்ணுங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.